العالمين وهو ولي الصالحين ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவன் அல்லாஹ் தஆலாவுக்கே என்றென்றும் உரித்தானது. சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. கடமையான இஷா தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஈமானிய உறவுகளுக்கும் ஆரம்பமாக எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, நாங்கள் இன்றைய நாள் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தொழுகையை விட்டு வாழக்கூடிய மனிதனுடைய நிலைமை, அந்த தொழுகையின் முக்கியத்துவம், அந்த தொழுகையின் மூலமாக அதனை விட்டு வாழக்கூடிய அந்த மனிதனின் நாளைய மறுமை நாளுடைய நிலைமை எவ்வாறு காணப்படும் என்பதை பற்றி சற்று சிறிதாக ஒரு 20 நிமிடத்திற்குள் பார்க்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, முதலாவதாக நாங்கள் தொழுகை என்றால் என்ன? நாங்கள் தொழுகின்றோம், அல்லாஹ் தஆலாவை வணங்குகின்றோம், அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே செல்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் தொழுகின்றோம். ஆனால் தொழுகை என்றால் என்ன என்பதை பற்றி தெரியாதவர்களாக, அறியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்பமாக தொழுகை என்பது முதற்கண்ணாக வரக்கூடியது தொழுகை என்பது அத்துஆ. தொழுகை என்றாலே ஒரு துஆ தான். தொழுகையில் அனைத்து விடயங்களும் அது துஆவையே சாரும், பிரார்த்தனையாக இருக்கும். துஆ தான் தொழுகை, தொழுகை தான் துஆ என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அல்லாஹ் தஆலாவுடன் தொழுகையினூடாக நாங்கள் சம்பாஷணை செய்கின்றோம், அல்லாஹ் தஆலாவுடன் நாங்கள் பேசுகின்றோம், அல்லாஹ் தஆலா எங்களுடன் பேசுகின்றார், நாங்கள் அவருடன் பேசுகின்றோம். இவ்வாறு இருவருக்கும் இடையில் சம்பாஷணை ஏற்படுகின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு என்றால் இந்த தொழுகையில் நாங்கள் எவ்வாறு நாங்கள் பராமுகமாக இருக்கின்றோம், அதே போன்று நாங்கள் எவ்வாறு கரிசனையாக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, உலமாக்கள் தொழுகையில் ஸலா, அஸ்ஸலா என்றால் என்ன என்று வரையறுக்கப்படுத்துகின்ற பொழுது அக்வால், அது சொற்பிரயோகம், எங்களுடைய மொழிச்சலால் வரக்கூடியது. அதை போன்று அஃஆலும், எதை போன்று எங்களுடைய செயல்பாடுகளை உள்ளடக்கக்கூடியது. ஆரம்பமாக தக்பீருடன் ஆரம்பித்து இறுதியாக சலாத்துடன் முடிவடைகின்றது. அதற்கிடையில் பலவிதமான ஷரத்துக்கள் ஏற்பட்டு இவ்வாறு ஒரு தொழுகை ஏற்படுகின்றது என்று உலமாக்கள் வரையறுக்கப்படுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த தொழுகை அஸ்ஸலா என்கின்ற விடயத்தினை அல்லாஹ் தஆலா பல இடங்களில் குர்ஆனில் கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அல்லாஹ் தஆலா கிட்டத்தட்ட 100 இடங்களில் அஸ்ஸலா, தொழுகை, தொழுகை என்ற விடயத்தை அந்த சொல் பிரயோகத்தை அல்லாஹ் தஆலா கிட்டத்தட்ட நூறுக்கணக்கான இடங்களில் அல்லாஹ் தஆலா உபயோகப்படுத்தியுள்ளான், பயன்படுத்தியுள்ளான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறும்போது அல்லதீன யுகீமுன ஸலா வ அகீமுஸ் ஸலா, இவ்வாறு பலவிதமான விடயங்கள் அந்த தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள், அதே போன்று தொழுகையின் முக்கியத்துவம், தொழுகை தொழுகை என்று அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு இடத்திலையும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். இவ்வாறாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, இந்த தொழுகை எவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்டது, எங்களுக்கு எவ்வாறு வழங்கப்பட்டது என்பதை பார்த்தால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மிஅராஜுடைய சந்தர்ப்பத்தில் நபிகளாருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கொடையாக, ஒரு நன்கொடையாக அல்லாஹ் தஆலா ஒரு பரிசாக வழங்கினான். ஆரம்பமாக 50 ரக்காத்துக்களை கொண்டதாக அமைந்தது. பின்னர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிகளாரிடம் கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ் தஆலாவிடம் சென்று அதனை குறைத்து விடுங்கள் என்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலாவிடம் சென்று நபிகளால் குறைத்த வரலாறு எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு அல்லாஹ் தஆலா இந்த 50 ரக்காத்துக்களையும் அல்லாஹ் தஆலா குறைத்து விட்டு 5 ரக்காத்துக்களாக, 5 வக்துகளாக எங்களுக்கு ஆக்கி அல்லாஹ் தஆலா கூறினான், இந்த 5 வக்துகளும் இந்த 5 நேர தொழுகைகளும் இந்த 50 நேர தொழுகைகளுக்கு சமமானதாக இருக்கும் என்கின்ற விடயத்தினையும் அல்லாஹ் தஆலா அந்த சமயத்தில் நபிகளாருக்கு உணர்த்தி விட்டான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை பற்றி விளங்கப்படுத்துகின்ற பொழுது நபிகளார் கேட்டார்கள், சஹாபாக்களிடத்தில் கேட்கின்றார்கள், நீங்கள் ஒரு மனிதனுடைய வீட்டிற்கு அருகாமையில் அவருடைய கதவிற்கு முன்னால் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது, 5 நேரமும் அதில் அவன் குளிக்கின்றான். அவ்வாறு குளித்து விட்டு அவர் மீண்டு வருகின்ற நேரத்தில் அவரிடத்தில் ஏதாவது ஒரு அழுக்குகள் அவரிடத்தில் இருக்குமா என நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எவ்வாறு அவருடைய உடம்பில் எவ்வாறு அழுக்குகள் ஏற்படும்? இவ்வாறு 5 நேரம் அவர் குளித்தான் என்றால் எவ்வாறு அவருடைய உடம்பில் அழுக்குகள் ஏற்படும் என்று கேட்கின்றார்கள். அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள், அதே போன்றுதான் 5 நேர தொழுகைகளும் நீங்கள் தொழுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறியிருக்கின்றான். அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாங்கள் இந்த தொழுகைக்காக உதவி செய்கின்ற பொழுது எங்களுடைய உறுப்புகளிலிருந்து இறுதியாக வடிகின்ற அந்த நீரினூடாக, அந்த நீர் துளியினூடாக நாங்கள் செய்த கைகளால், கால்களால், எங்களுடைய முகங்களால், எங்களுடைய கண்களால், வாய்களால் செய்த பாவங்கள் அனைத்தும் இறுதி சொத்தினூடாக சென்று விடுகின்றது, எங்களை விட்டு நீங்கி விடுகின்றது. அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னித்து விடுகின்றான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு ஜும்ஆ இன்னொரு ஜும்ஆ, அதே போன்று ஒரு நேர தொழுகை இன்னொரு நேர தொழுகைக்கு இடையில் இருக்கக்கூடிய காலப்பகுதியில் நாங்கள் செய்கின்ற சிறிய பாவங்கள் அனைத்தும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு தொழுகையின் முக்கியத்துவம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தொழுகையின் முக்கியத்துவத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய ஹதீஸ்கள், குர்ஆனிய வசனங்கள், இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களும் இந்த தொழுகையின் முக்கியத்துவத்தை, தொழுகையின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடியதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருகின்றார். அந்த நேரத்தில் நான் ஹத்து நிறைவேற்றப்பட தகுதியானவனாக இருந்து கொண்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் ஹத்தை நிறைவேற்றுங்கள், அல்லாஹ்வுக்காக என்னை ஹத்து நிறைவேற்றி கொன்று விடுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். அந்த நேரத்தில் தொழுகையுடைய நேரம் வருகின்றது. அந்த நேரத்தில் தொழுகை சஹாபாக்களுடன் சேர்ந்து அந்த நபரும் தொழுகின்றார். தொழுதுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எழுந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் இவ்வாறு பாவம் செய்துவிட்டேன், எனக்கு நீங்கள் ஹத்தை நிறைவேற்றுங்கள் என்று கூறுகின்றார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் எங்களுடன் சேர்ந்து தொழவில்லையா சகோதரரே, நீங்கள் எங்களுடன் சேர்ந்து தொழவில்லையா என்று கேட்கின்றார்கள். அப்போது நான் தொழுதேன் உங்களுடன் சேர்ந்து யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுடைய தொழுகை ஊடாக உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, தொழுகையின் முக்கியத்துவம் இவ்வாறு இருக்கின்ற பொழுது நாங்கள் தொழுகையில் எவ்வாறான அம்சங்களில் தொழுகையில் எவ்வாறு நாங்கள் இருக்கின்றோம், தொழுகையில் நாங்கள் கரிசனையாக அதனை முறையாக பின்பற்றி முறையாக பேணி நாங்கள் தொழுது வருகின்றோமா என்று பார்ப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்-அஹ்து அல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்-ஸலாத். அதாவது காஃபிர்களுக்கும் ஷிர்க் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த முஸ்லிம்களுக்கும் பிரிவினையாக அவர்களை வேறுபடுத்தி அறியக்கூடிய அம்சமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய உடன்படிக்கை அந்த விடயம் என்ன தெரியுமா? தொழுகை தான், தொழுகை தான். அந்த தொழுகையை யார் விடுகின்றானோ அவன் தொழுகையை விட்டு விடக்கூடியவன் நாளை மறுமையில் நாளை மறுமையில் நஷ்டவாளியாக ஆகிவிடுவான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், பைன ரஜுலி வ பைனல் குஃப்ரி வ அஷ்-ஷிர்கி தர்கு ஸலா. அதே போன்று தொழுகையை விடக்கூடியவன் இருக்கின்றானே, தொழுகையை விடக்கூடியவனும் அதே போன்று தொழக்கூடியவனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? அந்த தொழுகையை அந்த காஃபிருக்கும் முஸ்லிமுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? தொழுகையை விடுகின்ற அந்த அம்சம்தான். அவன் தொழுகையை விட்டால் அவனுடைய ஹாரிஜுன் அனில் மில்லா என்று சில உலமாக்கள் கூறுவார்கள். உலமாக்களுடைய வரையறைகளை பற்றி பார்க்கின்ற பொழுது இமாம் மாலிக் அதே போன்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எவன் ஒருவன் தொழுகையை வேண்டும் என்று விடுகின்றானோ தசாமுலன், அவன் அவ்வாறே பராமுகமாக இருந்து அவனுடைய தொழுகையை விடுவானாக இருந்தால் அவனுடைய தொழுகைகள், அவனுடைய தொழுகையினூடாக அந்த விடயத்தினூடாக அவனுக்கு அந்த தொழுகை தொழாததின் காரணமாக அவனுக்கு ஹத்தை நிறைவேற்ற வேண்டும், அவனுக்கு ஹத்தை நிறைவேற்றி அவனை கொல்ல வேண்டும் என்று கூறக்கூடிய அளவிற்கு உலமாக்கள் ஃபத்வாக்களை கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் தொழுகையின் முக்கியத்துவம் எவ்வாறு உணரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த ஈமானிய உறவுகளை, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், தொழாதவனுடைய கழுத்தை வெட்டுவதற்கு ஹலால் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, ஒரு மனிதன் நாளை மறுமையில் செல்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலாவிடத்தில் அவனுடைய மண்டியிட்டு அவன் நிற்கின்ற பொழுது அவனிடத்தில் ஆரம்பமாக கேட்கப்படக்கூடிய விடயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அவ்வளவு மா யுஹாசபு அலைஹி அல்-அப்து அஸ்-ஸலாத். முதலாவதாக ஒரு மனிதன் நாளை மறுமையில் ஒரு விடயத்தை பற்றி விசாரிக்கப்படுவான், அதுதான் அவனுடைய ஆரம்பமாக இருந்து கொண்டிருக்கும். அந்த விடயம்தான் அஸ்ஸலா, தொழுகை. தொழுகையை பற்றி தான் ஆரம்பமாக நாங்கள் ஒவ்வொருவரும் விசாரிக்கப்பட இருக்கின்றோம் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதை தொடர்ந்து அவ்வாறே குறிப்பிடுகின்ற பொழுது ஃபைன் ஸலஹத், அந்த தொழுகை அவன் அவ்வாறே பேணுதலாக இந்த உலகில் தொழுது வாழ்ந்து கொண்டிருந்தான் என்றிருந்தால் நாளை மறுமையில் அஃப்லஹ வஅன்ஜஹ, அதே போன்று அவன் நாளை மறுமையில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிவிடக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று அவன் தொழுகையை விட்டு பராமுகமாக இருந்து இந்த உலகத்தில் வாழ்வானாக இருந்தால் அதே போன்று நாளை மறுமையில் நஷ்டவாளிகளாக இருக்கக்கூடியவன் அவன்தான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இவ்வாறு ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகைக்காக விரைந்து வாருங்கள், வெற்றிக்காக விரைந்து வாருங்கள் என்று அவர்கள் ஒவ்வொரு பொழுதும் அழைக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய போர்வைகளை போர்த்திக் கொண்டு அமர்ந்து கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கின்றோமா, அல்லது கடைகளில் அமர்ந்து கொண்டும் வியாக்கியானங்கள் செய்து கொண்டும் சம்பாஷணைகள் செய்து கொண்டும் வீணான பேச்சுக்களில் ஈடுபட்டுக் கொண்டும் நாங்கள் இருக்கின்றோமா?
அவ்வாறான விடயங்களில் இருக்கின்றோமா? மாற்றமாக அல்லாஹ் தஆலா என்னை அழைக்கின்றான், அல்லாஹ் தஆலாவுடைய இபாதத்திற்காக என்னை அழைக்கப்படுகின்றது, அல்லாஹ் தஆலாவுக்காக நான் கட்டுப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது, அவனுக்கு மண்டியிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று எங்களுடைய உள்ளங்கள் அதை நோக்கி செல்கின்றதா, அல்லது இவ்வாறான பாரதூரமான பராபகமான விடயங்களை இருக்கின்றதா என்று எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உண்மையான உண்மையை பொறுத்தமட்டில் அவருடைய தொழுகை ஒரு விடயம் அவருடைய வாழ்க்கையை விட்டும் தப்புப்படுகிறது என்றால், அவருடைய வாழ்க்கையில் அவருடைய தொழுகை தப்பிவிட்டான் என்றால் அவருடைய உள்ளத்தில் கவலை ஏற்படும். இந்த தொழுகையை நான் விட்டுவிட்டேனே, இந்த தொழுகையுடைய நேரம் முடிந்து விட்டதே, இவ்வாறு ஏற்பட்டால் தான் சகோதரர்களே அவருடைய உள்ளத்தில் உண்மையான ஈமான் இருக்கின்றது என்பதற்கான அர்த்தம். அதற்கு மாற்றமாக அதனை பற்றி எந்த ஒரு பொருட்படுத்தலும் கிடையாது, அதனை நாங்கள் எந்த ஒரு திரும்பி பார்த்தலும் கிடையாது என்று இருந்தால் எங்களுடைய உள்ளத்தில் மரம் நோய் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நாளை மறுமையில் நபிகளாருடைய உம்மத்தை எவ்வாறு அடையாளப்படுத்தப்படும் என்றால், ஒருவன் முஹஜ்ஜரி, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து வருவார்கள், அவர்கள் எவ்வாறு காணப்படுவார்கள் என்றால், ஒருவன் முஹஜ்ஜரி, அவர்களுடைய முகங்களும் அவர்களுடைய கால்கள் கரங்கள் அவ்வாறே பிரகாசித்துக் கொண்டிருக்கும். அவர்களுடைய தொழுகைக்காக செய்த அந்த உதவியின் காரணமாக அவர்களுடைய உடம்புகள் அவர்களுடைய உறுப்புகள் அவ்வாறே மின்னும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதன் மூலமாகத்தான் என்னுடைய உம்மத்தை நான் அறிந்து கொள்வேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே குறிப்பிடுகிறான் சஹாபாக்களை பற்றி, முஃமின்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத், அவர்கள் எவ்வாறு அறியப்படுவார்கள் என்றால் சுஜூதினுடைய அடையாளங்களினூடாக அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நாங்கள் தொழாதவர்களாக தொழுகையை விட்டு வாழக்கூடியவர்களாக இருந்தால் எங்களுடைய இறுதி முடிவு மிகவும் மோசமானதாகவே அமைந்துவிடும். அதே போன்று இந்த வாழ்க்கையும் எங்களுக்கு நெருக்கமானதாகவே அமைந்துவிடும். அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். பொதுப்படையாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் ضنكா. யார் என்னுடைய நிலையை அல்லாஹ் தஆலாவை யார் புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவார் என்று நிச்சயமாக அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கின்றார் என்றால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலாவுக்கு முரணான விடயங்களை செய்கின்றோமா, மாற்றமாக அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்கின்றோமா என்பதை நாங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இந்த தொழுகையை பொறுத்த மட்டில் தொழுகையை விடக்கூடியவரை எங்களுக்கு நான்கு விதமாக பார்க்கலாம். முதலாவதாக தொழுகையை விடக்கூடியவர், அதே போன்று தொழக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் சேர்த்து நாளை மறுமையை அடைய இருக்கக்கூடிய அந்த தரஜாக்கள், அந்த நிலைமைகளை வைத்து நான்கு விதமாக எங்களுக்கு சுருக்கமாக பார்க்கலாம். அந்த விடயங்கள் என்னவென்றால், முதலாவதாக அல் முஹாஃபிதூன் அலஸ் ஸலாத், அதாவது ஐந்து நேர தொழுகைகளையும் முறையான முறையில் அவர்கள் பின்பற்றி அழகான முறையில் பேணுதலாக தொழக்கூடியவர்கள். எவ்வாறு என்றால் அதனுடைய சுஜூதுகள், அதனுடைய ருக்குகள், அதனுடைய குஷூர்கள், அதனுடைய அவுகாத்துகள், அதனுடைய நேரங்கள், அதனுடைய எண்ணிக்கைகள், இவ்வாறான விடயங்களை முறையானவற்றில் பின்பற்றி அதனை முறையாக பேணி வாழக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, அந்த அடியார்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். எவ்வாறு என்றால், இல்லல் முஸல்லீன், தொழுகையாளர்களே தவிர, தொழக்கூடியவர்களே தவிர, அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், அவர்கள் எவ்வாறுபட்டவர்கள் என்றால் தொழுகையிலே நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தொழுகையை விட்ட சந்தர்ப்பமே கிடையாது. அவர்கள் தொடர்ந்து தொழக்கூடியவர்கள், அவர்களுடைய தொழுகையில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு தொடர்ந்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், தாயிமூன் யுஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையில் நிரந்தரமாக தொடர்ச்சியான தன்மையுடன் இருப்பார்கள். அதே போன்று யுஹாஃபிதூன், அதனை பேணுதலாக பின்பற்றி வரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அவர்கள் தான் யார் என்றால் உலாயிக ஃபீ ஜன்னாத்தின் முக்ரமூன், அவர்கள் தான் சங்கை பொருந்திய அந்த சுவனபதிகள் அவர்களுக்காக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே வாக்களித்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே சூரத்துல் முஃமினூன் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். முஃமின்களுக்கு என்ன வெற்றி கிடைக்க வேண்டுமோ அந்த வெற்றி அவர்களுக்கு கிடைத்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு அல்லாஹ் தஆலா தொடர்ந்து முதல் பண்பாக முஃமின்கள் என்றால் யார் என்று அல்லாஹ் தஆலா வர்ணிக்கின்ற பொழுது எவ்வாறு வர்ணிக்கின்றார்கள் என்றால், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையிலே அவர்களுடைய தொழுகைகளிலே அவர்கள் குஷூவுடன் பயபக்தியோடு தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதலாவதாக சொல்லக்கூடிய விடயத்தை பாருங்கள். முஃமின்கள் என்றால் அல்லாஹ் தஆலா எவ்வாறு அடையாளப்படுத்துகின்றான்? தொழக்கூடியவர்கள் என்றால் முஃமின்களை அல்லாஹ் தஆலா முதல் கட்டமாக அடையாளப்படுத்துகின்றான். அதற்கு பிற்பாடுதான் மற்ற விடயங்களை அல்லாஹ் தஆலா அதனுடைய வர்ணனைகளாக, முஃமின்களுடைய வர்ணனைகளாக நிறைய வர்ணனைகள் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அந்த சூரத்துல் முஃமினூனே அல்லாஹ்வின் அன்பான உறவுகளை, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, இவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், உலாயிகல் வாரிசுன், ஹுமுல் வாரிசூன், அவர்கள் தான் அனந்தரம் பெறக்கூடியவர்கள். சொத்துக்களையா தங்கங்களையா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அவர்கள் அனந்தரமாக பெறக்கூடியவர்களே இல்லை. அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அவர்கள் தான் யார் என்றால் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை பெறக்கூடியவர்கள். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை அனந்தரமாக பெறக்கூடியவர்கள் யார் என்றால் அல் முஸல்லி, தொழக்கூடியவர்கள். தொழக்கூடியவர்கள் தான் இந்த சுவனத்தினை அடைந்து கொள்வார்கள் என்கின்றவாறு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, இது முதலாவது கட்டம். இந்த கூட்டத்தில் தான் எங்களுடைய நாங்கள் எங்களுடைய குடும்பங்கள் அனைவரும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். மாற்றமாக நாங்கள் பின்னால் கூறக்கூடிய அந்த மூன்று கூட்டங்களை நாங்கள் ஆகிவிடக்கூடாது. இரண்டாவது கூட்டமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்னவென்றால்,
மொத்தமான தொழுகையை விட்டு வாழக்கூடிய மனிதனை பற்றி அல்லாஹ் தஆலா எவ்வாறு தனது திருமறையிலே குறிப்பிடுகின்றார் என்றால், அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், மா சலகக்கும், சில மனிதர்களை சில அடியார்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சில அவர்களை பார்த்து கேட்கப்படும், மா சலகக்கும் ஃபீ சகர், சகர் என்ற இந்த நரகத்தில் உங்களை நுழைவித்தது, புகுத்தப்பட்டது, இந்த புகுத்தியதன் காரணம் என்ன என்று அல்லாஹ் தஆலா அந்த விடயத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற பொழுது, முதலாவதாக அந்த சஃபரை பற்றி பார்க்கின்ற பொழுது, இந்த உலமாக்கள் அந்த சஃபரை பற்றி அவர்கள் வரையறுக்கப்படுகின்ற பொழுது, இதா உதிஅ ஜஸதுல் இன்சான், ஒரு மனிதனுடைய உடல் அந்த சஃபர் என்கின்ற நரகத்தில் வைக்கப்பட்டால், அதிலே அவரை போடப்பட்டால் எவ்வாறு காணப்படும் என்றால், அவருடைய தோள்கள் அவ்வாறே தோள்களோடு சேர்த்து அவ்வாறே அவருடைய தசைகள் அவ்வாறே முறுகிவிடக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அவருடைய எலும்புகள் எல்லாம் அவ்வாறே கலந்து போகக்கூடியதாக இருக்கும். இவ்வாறுதான் சஃபர் என்று சொல்லப்படக்கூடிய நரகம் இருக்கும் என்று உலமாக்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே தொடர்ந்து கூறுகின்றான், மா சலகக்கும் ஃபீ சகர், சகர் என்ற நரகத்திலே உங்களை நுழைவித்தது எது என்று கேட்கின்ற பொழுது, காலு லம் நகு மினல் முஸல்லீன், அவர்கள் முதலாவதாக கூறக்கூடியது சகர் என்ற நரகத்தில் நுழைவதற்கு காரணம் என்னவென்றால், முதலாவது கூறக்கூடியது நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை, நாங்கள் தொழவில்லை, அதனால் நாங்கள் நுழைந்தோம் என்று அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த நரகவாதிகள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, அதே போன்று மூன்றாவது அவர்களாக நாங்கள் பார்க்கக்கூடியவர்கள் யாரென்றால், சில தொழுகைகளை தொழுவார்கள். உதாரணமாக ஜும்மாக்களை தொழுவார்கள், ஏனைய வக்துகளை தொழமாட்டார்கள். சில லுஹர்களை தொழுவார்கள், அசர்களை தொழுவார்கள், ஏனைய இரவு வணக்கங்களை தொழமாட்டார்கள். இவ்வாறு மாற்றமாக இருப்பார்கள். இவ்வாறு தொடர்ந்து தொழுவார்கள், ஆனால் விட்டு விட்டு தொழுவார்கள். அதே போன்று சில தொழுகைகளை தொழுவார்கள், சில தொழுகைகளை தொழமாட்டார்கள். நேரம் கிடைத்தால் தொழுவார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். தொழுகைகளை பராமுகமாக பொழுதுபோக்காக இருக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளர்களுக்கு கேடுதான், அவர்களுக்கு கேடுதான். ஏன்? அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் பராமுகமாக இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் தொழுகையில் பராமுகமாக இருந்து கொண்டிருப்பார்கள். இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்திற்கு மறைவிளக்கப்படுத்துகின்ற பொழுது அவர்கள் தஃசீரிலே குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள் என்னவென்றால், அவர்கள் முனாஃபிக்கீன்களுடைய பண்புகளை பற்றி இதில் குறிப்பிடப்படுகின்றது. முனாஃபிக்கீன்கள் தான் வெளியிலே தொழுவார்கள், மறைமுகமாகிவிட்டால் அவர்கள் தொழமாட்டார்கள். இவ்வாறுதான் முஸ்லிம்களிலும் சில கூட்டம் இருக்கின்றார்கள். அவர்கள் எவ்வாறுபட்டவர்கள் என்றால் சில தொழுகைகளை தொழுவார்கள் நேரம் கிடைத்தால், அல்லது அவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருந்து இவ்வாறு அவர் தொழுவார், மற்ற நேரத்தில் தொழமாட்டார். இவ்வாறு தொழக்கூடியவருக்கு அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், வயிறு என்று சொல்லப்படக்கூடிய நரக கூடை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த ஒருவரே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, அடுத்ததாக தொழுகையை வீணடிக்கக்கூடியவர்கள். தொழுகையை வீணடிக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் குறிப்பிடுகின்றான், ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலாத். அவர்கள் சில பேர் பின்னால் வரக்கூடிய சமூகத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறுவார். எவ்வாறு கூறுகிறார் என்றால், சில பேர் இருப்பார்கள், அவர்கள் எவ்வாறு என்றால் அதாஉ ஸலாத், அவர்களுடைய தொழுகைகளை வீணடிக்கக்கூடியவர்கள். தொழுகையை வீணடிக்கக்கூடியவர்கள் என்றால் என்ன என்று இமாம் இப்னு மஸ்ஊத் ரஹிமஹுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, அதாஉ வக்தஸ் ஸலாத், அதாஉ அவ்காத்தஸ் ஸலாத், தொழுகையுடைய நேரங்களை அவர்கள் வீணடிப்பார்கள். உதாரணமாக லுஹருடைய நேரத்தை அசருக்கு போய் தொழுவது, அதே போன்று அசரை கொண்டு போய் இஷாவுடன் அல்லது மக்ரிபுடன் தொழுவது, இவ்வாறு நேரம் பிற்படுத்தி இந்த தொழுகையில் கரிசனை இல்லாமல் நேரங்களை பிற்படுத்தி அவ்வாறே தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்கள், தொழுகையை வீணடிக்கக்கூடியவர்கள், அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறுகிறார், நாளை மறுமையில் வையன் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தை அவர்கள் சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடுகிறார். அன்பார்ந்த ஒருவரே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலே பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விடயம் காட்டப்படுகின்றது. ஒரு மனிதன் அவருடைய தலைக்கு மேலால் ஒரு மலர் பெரிய ஒரு பாறாங்கல்லை தூக்கி கொண்டு நிற்கின்றார். அந்த நேரத்தில் அவருடைய தலைக்கு கீழால், அவருடைய அந்த கல்லுக்கு கீழால் அவருடைய தலை இருக்கின்றது. அந்த நேரத்தில் அந்த தலைக்கு அவ்வாறே அந்த பாறாங்கல்லை போடப்படுகின்றது. போட்டு அவ்வாறே அவருடைய தலை அவ்வாறே சுக்குநூறாக்கப்படுகின்றது. சுக்குநூறாக்கப்படும் பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த அதாபு, இந்த தண்டனை ஏன் இந்த அடியானுக்கு வழங்கப்படுகின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இவர்களுக்கு தொழுகை மிகவும் பாரமான ஒரு விடயமாக இருந்தது. இவர்களுக்கு தொழுகை என்றால் ஒரு பாரமான விடயமாக இருந்தது. இவர்களுடைய தொழுகை சோம்பேறிகளாகவும் அவர்கள் பராமனாகவும் தொழுகையை அவர்கள் படுத்தி அவர்களுடைய தொழுகையை பராமமாக இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், இவர்களுக்குத்தான் இந்த நிலைமை ஏற்படுகின்றது. அதே போன்று அந்த மனிதனுக்கு எவ்வாறு நடத்தப்படும் என்றால் அவருடைய தலை எவ்வாறு சுக்குநூறாக்கப்பட்டு மீண்டும் அவருடைய தலை அழகான முறையில் ஆக்கப்பட்டு மீண்டும் அவருடைய தலை சுக்குநூறாக்கப்படும். இவ்வாறே அவருக்கு அவருடைய தண்டனை நீட்டி நீட்டி கொடுக்கப்படும் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸ் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, தொழுகை என்பது எங்களுக்கும் காபிர்களுக்கும் அதே போன்று முஸ்லிம்களுக்கும் மிகவும் வேறுபடுத்தக்கூடிய விடயம் என்றால் எங்களுடைய தொழுகைதான். அதற்கு மாற்றமாக எந்த விடயங்களையும் எங்களால் கூறப்பட முடியாது. எங்களால் கூறக்கூடிய விடயங்களில் மிக முக்கியமான விடயம் எங்கள் தொழுகை. தொழுகையை நாங்கள் ஒவ்வொருவரும் கரிசனையாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். வீதியோரங்களில் தொழுகையுடைய நேரங்கள் வந்துவிட்டால் விளையாட்டு அரங்குகளிலும் அதே போன்று வீதியோரங்களிலும் கடைகளிலும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோமா? தொழுகைக்காக அழைக்கப்படுகின்றதா? என்னுடைய மரணம் எந்த நேரத்தில் வருகிறது என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் தொழுகின்ற நேரத்தில் எங்களுடைய மரணம் வந்துவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அதை விட சிறந்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடையாது. அதே போன்று தொழுகையை தொழாமல் அது வீணான விளையாட்டுகளிலும் கடைகளிலும் வீணான பேச்சுக்களிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய மரணம் வந்துவிட்டால், நிகழ்ந்துவிட்டால், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய நிலைமை இறுதி முடிவு அதை வைத்துத்தான் நாளை மறுமை நாளைக்கு தீர்ப்பு அமைந்துவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, எங்களுடைய குடும்பங்களில் தொழாதவர்கள் இருப்பார்கள், எங்களுடைய அயல்களில் தொழாதவர்கள் இருப்பார்கள், பக்கத்து வீட்டார் அண்டை வீட்டார்கள் தொழாதவர்கள் இருப்பார்கள். அவர்களை தொழுகைக்காக ஏவுங்கள், தொழுகையுடைய முக்கியத்துவத்தை கூறுங்கள், தொழுகைக்காக அவர்களை பள்ளிக்கு அழைத்து வாருங்கள், தொழுகையை அவர்களுக்கு ஏவுங்கள். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் இந்த தொழுகையை பிற்படுத்தாமல், தொழுகையை உரிய நேரத்தில் அந்த அதனுடைய நேரத்தை விட்டாமல் நேரத்தில் உரிய நேரத்தில் தொழுகுவதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிப்பானாக. தொழுகையை பேணி வாழ்வதற்கு எல்லாம் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிப்பானாக.